natrinai padal. நெய்தல் மணல் அடும்புத் தேர் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவு கடாயது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். இருங்கழி பொருத ஈர வெண் மணல். மாக்கொடி அடும்பின் மா இதழ் அலறு. கூந்தல் மகளிர் கோதை கூட்டும். காமர் கொண்கன் நாம் வெங்கேண்மை. ஐது இயைந்தில்லா பூங்கும் நம்மொடு. புணர்ந்தனன் போல உணரக் கூறு. தான் யாங்கு என்னும் அரண் இல் அன்னை. யான் எழில் அறிதலும் உரியள் நீயும். நங் பராரைப் புன்னைச் சேரி மெல்ல. மெல்லென் கங்குலும் வருமரோ. அம்மவாழி தோழி அவர் தேர் மணி குரல. தோழி நெடுங்காலம் வாழ்வாயாக யான் கூறுகின்றதனைக்கேள்! கரிய கழியின் கண்ணுள்ள நீர் அலையினால் மோதுதலானே ஈரமாகிய வெளிய மணலிலே படர்ந்த வலிய கொடி அடும்பின் பெரிய இதழையுடைய மலர்; மகளிரின் கூந்தலிலிடுகின்ற மாலைக்குக் கூட்டா நிற்கும்; கண்டோர் விரும்புந் தன்மையுடைய கடல் நாடனாகிய நங்காதலனுடைய; அச்சந்தரும் வெய்ய நட்பானது; பண்டு பொருந்தியிருந்து இப்பொழுது யாதொரு தொடர்பும் நம்பால் இல்லாதிருந்தும், நம் அரண் இல்லாத அன்னையானவள், நம்மொடு அவன் புணர்ந்தனன் போல வெளிப்படையாகச் சொல்லி, அவன்தான் இப்பொழுது யாங்குளன் என்று கூறாநிற்கும், அன்றி நீயும் நின் எழுச்சி முதலியன என்னால் அறிதற்கும் உரியள், நம்முடைய பருத்த அடியையுடைய புன்னை மரங்களையுடைய சேரியின்கண். இரவில் நடுயாமத்திடையிருளிலும் அவர் தேரிலுள்ள மணியினோசை மெல்லவந்தொலியாநிற்கும் இதற்கு யான் யாது செய்ய வல்லேன் யாதாகி முடியுமோ? natrinai padal தலைவியின் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறது. கரிய கழியில் அடும்ப மலர்கள் பூத்துக் குலுங்கும் கடற்கரை நிலம். காதலன் முன்பு நெருக்கமாக இருந்தும் இப்போது தொடர்பில்லாமல் இருக்கிறான். அவனை பிரிந்து துயரில் வாடும் தலைவியின் நிலையை அறமில்லா தாய் தவறாக புரிந்து கொள்கிறாள். காதலன் அவளுடன் இருப்பது போலவும், அவன் எங்கிருக்கிறான் என்று கேட்பது போலவும் பேசுகிறாள். தோழியிடம் தன் வேதனையைச் சொல்லும் தலைவி, இரவில் புன்னை மரங்கள் நிறைந்த சேரியில் காதலனின் தேர் மணியோசை கேட்பதாகக் கூறுகிறாள். இதனால் அவள் மேலும் கலக்கமடைகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.